இப்போ போன வீடியோவில் சொன்ன மாதிரி வார்த்தைகளில் நம்ம ஒரு மரியாதையான வார்த்தைகளை உபயோகித்தோம்னா நமக்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அது மாதிரி இப்போ வந்து நீங்கள்னு சொல்கிறதுக்கு ஆப்புன்னு ஹிந்தியில் சொல்கிறோம், ஆப். சரிங்களா? அடுத்தது உங்கள் பெயர், ஆப்கா நாம். ஆப்கா நாம் எழுதியிருக்கு பாருங்க, ஆப்கா உங்கள் பெயர், ஆப்கா நாம், your name. அடுத்தது உங்கள் வீடு, ஆப்கா கர். கர்னா வீடு, ஆப்கானா உங்களுடைய, உங்களுடைய, your house. அடுத்தது நீங்கள் எங்கே இருக்கீங்க, வேர் are you ஃப்ரம்னு சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன். வேர் are you from, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு அப்படின்னா ஆப் கஹாசே ஹேன், நீங்கள் எந்த ஊருன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஆப் கஹாசே ஹேன், ஆப் கஹாசே ஹேன், அதுதான். இப்போ வந்து தயவு செய்துன்னு ஒரு வார்த்தை இருக்குது, தமிழ் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு வந்து ஹிந்தியில் கிருப்பையான்னு ஒரே வார்த்தை, கொஞ்சம் கிருபை பண்ணுங்க நம்மளையும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ப்ளீஸ். நன்றி, நன்றிக்கு வந்து தன்யவாத், தன்யவாதுன்னு சொல்லலாம், இல்லை சுக்ரியான்னு சொல்லலாம், ரெண்டும் யூஸ் பண்ணுவாங்க. சுக்ரியான்றது வந்து உருது வேர்டு, தன்யவாதுன்றது வந்து ஹிந்தி வேர்டு, ரெண்டும் யூஸ் பண்ணலாம். மன்னிக்கவும் மாஃப் கீஜியே, மாஃப்னா மன்னிக்கிறது, கீஜியேனா செய்யுங்கள், மாஃப் கீஜியேனா மன்னிக்கவும். இது நிறைய நம்ம யூஸ் பண்ணணும். Thank you and sorry சொல்கிறது, தேங்க்யூக்கு வந்து தன்யவாத், மன்னிக்கவும் மாஃப் கீஜியே. உங்களை அரபிக்கில் கூட மாஃபின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உதவி செய்வீங்களா, கியா ஆப் மதத் கரேங்கே, கியா ஆப் மதத், மதத்னா ஹெல்ப் பண்ணுறது, கரேங்கே, கியா ஆப் மதத் கரேங்கே. சரிங்களா? அடுத்த இதுக்கு போவோம். இப்போ வந்து திருமதி, திருவாளர், திருமதின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஸ்ரீமான்னா திரு, ஸ்ரீமதினா திருமதி, ஸ்ரீமதினா திருமதி, ஸ்ரீமான் அப்படின்னா திரு. ஆசிரியரே Guruji, குருன்னா தெரியும் இல்லையா, ஆசிரியரே Guruji. தலைவரே, தலைவரே Netaji, நம்ம தலை சொல்கிறோம் இல்லையா, தலைவரே Netaji. முதுமையாளர், இப்போ வந்து நம்மளை மாதிரி கொஞ்சம் வயசானவங்க இருக்காங்கன்னா